இந்த தள்ளுவண்டி கடையில் இந்த தேங்காய் சட்னி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குமே. இன்னும் கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிட்லாம் போல். இன்றைக்கி அதே டேஸ்ட்டில் வீட்டிலே ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு செஞ்சேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக வந்தது. நல்லா மூணு நாலு தேங்காய் பத்தையே பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். மூணு பல் பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கால் ஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை, அதுக்கு மேலே சேர்க்கவே இல்லை, ஏன்னா இதுதான் லிமிட்டடே அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரெண்டு ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைக்கிற பக்குவத்தில் தான் இருக்குதான் சட்னியோட டேஸ்ட்டுமே. ஏன்னா இந்த ரெசிபி எல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே தா பொரிஞ்சதும் சட்னியில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சுட சுட இட்லிக்கு, தோசையோட இட்லிக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பொண்ணு எப்போவுமே மூணு தான் சாப்பிடுவோம். எனக்கு நாலு இட்லி சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம்.